Icon Store ரமேஷும் டாக்ஸி டிரைவர் வேஷத்துல வாட்ச் பண்றாங்க ஜெட் ஏர்வேஸ்ல மும்பைக்கு போறதுக்கு அவன் டிக்கெட் புக் பண்ணிருக்கான் இப்போ டைம் எயிட் தேர்ட்டி பத்து மணிக்கு அந்த பிளைட் செக்கிங் டைம் ஆரம்பிச்சிட்டாங்க அவன் எந்த டைம்லயும் உள்ள வரலாம் உங்களையும் என்னையும் தவிர இங்க இருக்கிற எந்த போலீஸ்காரங்களுக்கும் இந்த ஆபரேஷன் பத்தி தெரியாது ஓகே விஸ்வா எந்த காரணத்துக்காகவும் அவன் தப்பிக்க கூடாது அது மட்டும் இல்ல அப்பாவி பொதுமக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம இருக்கணும் இந்த ஆபரேஷன் நீங்க ஏர்போர்ட் உள்ள இருங்க நான் வெளியே இருக்கேன் சார் விட்டுக்கார சார் அவ ஒயிட் கலர் ஸ்கார்பியோல வந்துட்டு சார் ஓகே வைஸ்வா கெட் வெடி ஏய் பிரபு

சொன்னாவோட பரதேசிகளா யார் கையில மாட்டக்கூடாதுன்னு அவனை பாதுகாத்து வச்சிருந்தோம் அவன் கையிலே பிடிச்சு கொண்டு போய் கொடுத்து வந்திருக்கீங்களா தடிமாடுங்களா கண்ணு முன்னாடி எவ்வளவு நிக்காதீங்க அவனுக்கு ஒண்ணு ஆகாது சாஜி நான் கமிஷனர் கிட்டயே பேசிட்டேன் இல்ல அண்ணாச்சி அந்த இன்ஸ்பெக்டர் சும்மா இருக்க மாட்டான் அவனுக்கு எம்எல்ஏ இருக்க கோபத்தை என் தம்பி மேல காமிச்சிருப்பா அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சே நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத

எனக்கு கம்ப்ளைன்ட் வந்துச்சு அவனை பிடிச்ச அவ்வளவுதான் என்னையா கம்ப்ளைண்ட் என்னையா ஓவரா பேசிட்டு இருக்க இந்த நிமிஷமே பிரபு ரிலீஸ் பண்ணி ஆகணும் திஸ் இஸ் மை ஆர்டர் புரிஞ்சுதா சாரி சார் அவட விட முடியாது அது நீங்க இல்ல எந்த கம்பெனி சொன்னாலும் யூ கோபப்படாதீங்க சார் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க பத்மாதி ஹை ஸ்கூல் பிடி மாஸ்டர் முகமது ஃபைசலோட மக தனுஜாங்கர பொண்ண கற்பளிக்க ட்ரை பண்ணனால நான் பிரபு அரெஸ்ட் பண்ணிருக்கேன் ரிட்டன் கம்ப்ளைன்ட் டேபிள் மேல இருக்கு செக்ஷன் 376 அட்டெம்ப்ட் டு ரேப் ஜாமீன் கிடைக்காதுங்கிற விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியது காப்பாத்த உங்க அண்ணனும் இன்னும் சொந்தக்காரங்களும் பிரெஷர் பண்ணுறாங்க பட் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு நீ சூரிய உதயத்தை பார்க்க முடியாது சார் சரி சார் ஆ இனிமே நாங்கள் பார்த்துக்குறோம் அட்டம் ரேப் த்ரீ செவன்டி சிக்ஸில் சார்ஜ் பண்ணியிருக்காங்க ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது அப்போ நான் அட்வொகேட் கிட்ட பேசுனேன் ஆனால் அவரும் முடியாதுன்னுட்டார் இதுக்கு ஒரே வழிதான் இருக்குது அது என்னென்னுதான் தெளிவாக சொல்லுங்கன்னாச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் தெரியுமா பத்மாவதி ஹைஸ்கூல் பிடி மாஸ்டர் முகமது பைசலோட பொண்ணு தலுஜா அவதான் கேஸ் கொடுத்துருக்கா What டான்ஸ் are you டாக்கிங் நீங்க சொல்லி தானே கேஸ் ஃபைல் பண்ணே எதுக்கு இப்போ எதுக்கு இப்போ பைந்து பின் வாங்குறீங்க மன்னிக்கணும் சார் இதுக்கு மேல வேற எதுவும் கேட்காதீங்க கேஸ் கண்டினியூ பண்ற மனநிலையில நாங்க இல்ல அதனால தான் நானு கேக்குறேன் வை எதுக்காக கேஸ் வாபஸ் வாங்குறீங்க யாராவது பிரட்டுனாங்களா சொல்லுங்க யாராவது உங்களை பயமுறுத்தாங்களா உங்களை மாதிரி படிச்சவங்களே இப்படி இருக்கறனால தான் டெல்லியில ஓடுற பஸ்ல கற்பரிக்கிற அளவுக்கு நம்ம நாட்டுல வக்ர புத்தி அதிகமாயிடுச்சு என்ன காரணம் எதுக்காக காப்பாத்த நினைக்கிறீங்க சொல்லுங்க சார் மேற்கொண்டு எதுவும் சொல்ற மாதிரி இல்ல எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு எனக்கு உயிரோட இருக்கிறது ரொம்ப முக்கியம் நடக்க கூடாததெல்லாம் நடந்து போச்சு அதுக்காக சம்பந்தப்பட்டவங்க மேல கம்ப்ளைண்ட கொடுத்து கோர்ட்டு கேஸ் ஏறி எங்க மானத்தை நான் விரும்பல சார் அதை கம்ப்ளைண்ட் குடுக்கிறது முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும் தேடி பிடிச்சு அரெஸ்ட் பண்ண பிறகு ஒரு கோல மாதிரி பின்வாங்கறீங்களே ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு படிப்பு செலுத்துற ஆசிரியர் நீங்க நீங்களே இப்படி பயந்து போனா அவன மாதிரி குற்றவாளிங்க அதிகமாயிருவாங்க சாரி சார் நான் கேச வாபஸ் வாங்கிக்கிறேன் குட் ஆஃப்டர்நூன் மிஸ்டர் இன்ஸ்பெக்டர் ஐயம் அட்வொகேட் ரவிசங்கர் பிரபு ஜாமீன்ல எடுக்க வந்திருக்கேன் எதுக்கு வக்கீல் ஜாமீன் என் தம்பி பேர்ல என்ன கேஸ் இருக்கு ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பழி வாங்க முடியாமல் என் தம்பி மேலே போட்டு சோடிச்சு போய் கேஸ் இந்த பணங்காட்டு நரி சாஜியோடையும் அவன் தம்பியோடையும் ஒரு ரோமத்தை கூட எவனும் தொட முடியாது அப்படி ஒருத்தர் இன்னும் பிறக்கவே இல்லை அப்படி பிறந்தாலும் நான் அழிச்சிடுவேன் ஞாபகம் வச்சிருக்கியா உடனே நான் இங்கேருந்து ரெண்டு தடவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் திரும்பவும் நீ இங்கே வந்திருக்க இன்னொரு தடவை நீங்கள் வந்தேன்னா ஓ நான் நான் என் தம்பியை உள்ள வச்சு நீ பூட்டு பூட்டிட்ட அந்த பூட்டை எப்படி உடச்ச பார்த்தியா இது மாதிரி இது மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக அழிச்சிட்டேன் நீ எங்கிட்ட கிட்ட விளையாடாத நீ பல பேரை பார்த்த வந்தா அந்த கூட்டத்தில் என்ன பிடிச்ச மதம் புரிஞ்சு தொடங்கினா எல்லாத்தையும் ரசிக்கிறான் எல்லாத்தையும் நீ அப்படியே போயிட்டா விஷ்வா அந்த நாயை வெளியோடு சரிங்க சார் ஏன் ஸ்டேஷனுக்குள்ள வந்து உன் விஷயத்துக்கு பேசிட்டு போயிட்டா காக்கி சட்டை போட்டு நான் இதுக்கு இங்கே இருக்கேன் இதுக்கா இப்போ நீ வந்து ஒரு ஷோ காட்டிய பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் என்னோட மூத்த அதிகாரிகள் சிலரும் உன் பாக்கெட்ல இருக்காங்கன்ற திமிர்ல பேசுற பேச்சு இதோ இந்த மொபைல் போன்ல இருக்கு உன் வண்ட வாழலாம் இது ஒண்ணு போதும் உன்னை மூணு மாசம் உள்ள வைக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல அத்துமீறி நுழைஞ்சது செக்ஷன் போர் ஃபார்ட்டி செவன் என் கடமையை செய்ய விடாம தடுத்தது செக்ஷன் த்ரீ ஃபைவ் த்ரீ நீ உள்ள இருக்க வேண்டிய ஆளுடா வேற சொன்ன நீ மதம் பிடிச்ச காட்டு யானையா ஏடா பரதேசி பயல மதம் பிடிச்ச யானையை மைக் வச்சு போட்டு அடக்குற வெட்டரி டாக்டர் தான் நீ பாத்துருப்ப ஆனா மதம் பிடிச்ச காட்டு யானைய நேருக்கு நேர் நெஞ்ச நிமித்தி நின்று நெத்தில மோதி அடக்குன வேட்டக்காரன நீ பார்த்தது இல்லையே அதான் ஜேக்கப் அலெக்சா இவர் இங்க இருக்க அப்பாவிகமான உனக்கு பயப்படலாம் இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் என்கிட்ட பழிக்காது என்ன ஜெயிக்கணும்னா இன்னும் ஏழு ஜென்மோ எடுக்கணும் நீ சொன்னியே என்ன ரெண்டு தடவை இங்க இருந்து டிரான்ஸ்பர் பண்ணிட்டேன்னு என்ன இப்போ இங்க வர வச்சது என்ன நம்புற இந்த ஊர் மக்கள் அவங்க என் கூட இருக்கிற வரைக்கும் உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியும் இப்போ நான் நினைச்சா உன்ன என்ன வேணாலும் செய்யலாம் சில பொறம்போக்கு பொறுக்கிங்க மேலையும் லோக்கல் பிக் பாக்கெட் மேலையும் போடுற மகா கீழ்த்தரமான கேஸ்ல உன்னை உள்ள தூக்கி வைக்க எனக்கு இஷ்டம் ஆனா உனக்காக உனக்காகவே ஸ்பெஷலா ஒரு சுருக்கு ரெடி பண்றேன் உன் திமிரியும் உயிரையும் முடிக்கப் போகிற ஒரு சுருக்கு அது இன்னும் சில நாட்கள் இல்லை மணிக்கணக்கில் மணிக்கணக்கில் முடிக்கிறேன் யார் கவுண்டவுன் ஸ்டார்ட்ஸ் நான் மறுபடிக்கும் நான் பிச்சை போட்டால் உசுரை எடுத்துக்கிட்டு ஓடா பரதேசம் ஹலோ இன்ஸ்பெக்டர் ஸ்பீக்கிங் ஆ நாளைக்கு பன்னெண்டு மணி ஷார்ட் நீ கூப்பிட்டா போதும் லேண்ட் லைன்ல போன் பண்ணது மொபைல் நம்பருக்கு கூப்பிடு ஓகே சார் விஸ்வா சார் ஒரு ஹாப்பி நியூஸ் நம்ம அஞ்சு மாசத்துக்கு விசாரணை ஒரு முடிவுக்கு வரப்போகுது என்னன்னு புரியுதா லிட்டில் ஜான் எஸ் யூஆர் ரைட் அவ அப்ரூவரா மாறுதா சொல்லிருக்கான் நாளைக்கு என்னை மீட் பண்ணுறதா ப்ராமிஸ் பண்ணியிருக்கான் எங்க எப்போ எப்படின்னு அவனே சொல்கிறான் அது வரைக்கும் அது வரைக்கும் மட்டும்தான் சாஜியால வெளியே நடமாட முடியும் விஸ்வா சார் நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் நான் டியூட்டிக்கு வருவேன் லிட்டில் ஜான மீட் பண்ணிட்டு வரேன் ஓகே ஓகே சார் ஆ சரிப்பா அப்புறமா நீ என்னை வந்து ஆஃபீஸில் பாரு ஓகே சார் ஏதாவது பிரச்சனைங்களா ஆமாம் பிரச்சனை தான்

எலக்ஷன் கமிஷனோட பிரஸ் மீட் நாளைக்கு தானே ஆமா சார் என்ன எனக்கு ஒரு ஐடியா தோணுது கேசவா அந்த இன்ஸ்பெக்டர் தூக்கிறதுக்கு என்ன சார் இருக்கட்டும் நாளைக்கு எலெக்ஷன் கமிஷனோட பிரஸ் மீட் முடியட்டும் சாப்பிடலையா சாப்பாடு மேல உக்கோவத்தை காட்ட வேணும் சாப்பிட்டு போ

இவன் பண்ற திமுரு தனத்தால தினமும் எனக்கு எவ்வளவு டென்ஷன் தெரியுமா எல்லாத்துக்கும் காரணம் இவன் பண்ற பொறுக்கித்தனம் எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை ஒரு பிரச்சனை முடிஞ்ச உடனே இன்னொன்னு நீ பண்ண காரியத்தால லிட்டில் ஜான் இன்னைக்கு எனக்கு எதிரியா மாறி பன்னெண்டு வருஷம் எனக்கு வலது கையா இருந்த இன்னைக்கு என்ன போலீஸ் காட்டி கொடுக்க வர சொந்த தங்கச்சியை கைய பிடிச்சிக்கிட்டு தான் அவன் இடத்துல நான் இருந்தாலும் இதை தான் செய்வேன் அன்னைக்கு உன்னை காப்பாத்துனது அந்த இன்ஸ்பெக்டர் உன்னை அடிச்சு கொண்டு கூடாதுங்கிறதுக்காக உனக்கு என்னடா ஒண்ணு புரிய மாட்டேங்குது அந்த இன்ஸ்பெக்டர் போட்டு தள்ளுறது ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை ஒரு கத்தியோ ஒரு துப்பாக்கியோ போதும் அவன் கதையை முடிச்சிடலாம் ஆனா அவனை நாம ரெண்டு தடவை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கோம் திரும்பி அவன் இங்கேயே வந்திருக்கான் இந்த நேரத்தில் அவனை யார் என்ன செஞ்சாலும் அந்த படி நம்ம மேலதான் வந்து விடும் அதனாலதான் அந்த இன்ஸ்பெக்டர் நான் ஒன்றும் பண்ணல அதுக்கும் ஒரு நேரம் வரும் ஆனா இப்ப பண்ண வேண்டியது என்ன காட்டி கொடுக்க வர லிட்டில் ஜானோட கதையை முடிச்சே ஆகணும் அதுக்கப்புறம் புரியிற மாதிரி சொல்லுங்க அவனுக்கு வரதன் சார் வந்துட்டாரு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்கிட்ட சொல்லியிருந்தான் என்ன பண்றது எலெக்ஷன் கமிஷன் மீட்டிங் இல்லையா ஒருத்தனும் விட மாட்டேங்கிறான் எல்லாரும் சீட்டு வேணும்ங்கிறாங்க சொந்த செல்வாக்கில் ஜெயிக்கிறதுக்கு ஒருத்தனுக்கும் தகுதி இல்லை இப்ப இருக்கிற சூழ்நிலையில என் கட்சி சார்பா ஒரு கழுதியை நான் நிறுத்தினா கூட அது கண்டிப்பா ஜெயிச்சிடும் கேசவா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது குடிச்சீங்க சார் சரி நீ போய் எனக்கு ஒரு டீ கொண்டு வா ஆச்சு சார் என்னையா கமிஷனர் உனக்கு கீழே வேலை பார்க்கறன்னு வச்சு நம்ம ஷாஜிய தூக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா அது சிட்டி போலீஸ் கமிஷனர் தலைக்கு மேல ஒத்த வளர்ந்துக்கிட்டு வரான் அத மொழையிலே கிள்ளி ஏறியாம உரம் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கே கமிஷனர் சார் உங்களுக்கே நல்லா தெரியும் பழைய ஒரு கொலைகேஸ்ல என் பேச்ச கேட்காம அவன் இஷ்டப்படி நடந்துகிட்டதுனால என்னால ஒண்ணு செய்ய முடியல அந்த விஷயம் உங்களுக்கே தெரியுமே சார் ஆமாயா எனக்கு ஞாபகம் இருக்கு மறக்க முடியாது அவனை நீங்க மறக்காம இருந்தா மட்டும் போதும் சார் அவன் என்னைக்கும் நம்மளை மறக்காத மாதிரி ஏதாவது செய்யணும் இல்லைன்னா என்ன பிடிச்சிருவான் அது எனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை உங்களால முடியலன்னா சொல்லுங்க இதனால எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் எல்லா கதையும் முடிஞ்சிரும் அவன் கதை நம்ம கதை எல்லாம் புரிஞ்சுதா ஒரு சின்ன போலீஸ் இன்ஸ்பெக்டர் முன்னாடி இந்த பணம் காட்டு நிறை சாஜி சரண்டராக இருந்தா காட்ட வேண்டியவன் நான் யாருன்னு காட்ட வேண்டி நீ உக்கார் ஷாஜி அப்படி நான் ஒண்ணு நடக்க விட மாட்டேன் இது வரைக்கும் எல்லா விஷயத்தையும் நம்ம ஒன்னா சேர்ந்துதானே செஞ்சிருக்கோம் இதையும் அதே மாதிரி முடிச்சிடுவோம் அதே பிடியா கமிஷனர் அவனுக்கு மட்டும் சிட்டி போலீஸ்ல இவ்வளவு செல்வாக்கு அவன் செல்வாக்குக்கு அவன் மட்டும் காரணம் இல்ல ஜனங்களும் தான் மத்த போலீஸ்காரங்களுக்கு இல்லாத மரியாதை அவனுக்கு இருக்கு அதுக்கு உங்க கட்சிக்காரன் ஒரு காரணம் ஏன் கட்சிக்காரன் அந்த செத்து போன ஜெயபத்மநாபனோட ஆளுங்கையா அவங்க அவனுக்காக என்ன பழி வாங்க நினைக்கிறாங்க அதுக்காக தான் அவங்க இவ்வளவு ஆட்டம் போடுறாங்க ஆனா அவங்கள விட பல மடங்கு போராட்டங்களை சந்திச்சவன் தான் இந்த எம்பி வரதராஜன் ஏயா கமிஷனர் அவனை இங்கிருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு நோ சார் முதல்ல அவன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தே ஆறு நாள் தான் ஆகுது ரெண்டாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி ட்ரான்ஸ்ஃபர் ஆக வேண்டிய லிஸ்ட நிறுத்தி வச்சிட்டாங்க அதுல இவன் பேர் இல்லை அது மட்டும் இல்லை எலெக்ஷன் நடக்கிற ஊர் அவனுடையதா இருந்தா பரவாயில்ல அதுலயும் சிக்கல் இருக்கு இது போதாதுன்னு மக்கள் சக்தி ஒண்ணும் பண்ண முடியல சார் என்னையா சொன்ன மக்கள் சக்தியா நிறுத்தியா இந்த ஜனநாயகங்கிறத மக்கள் எங்களை அதிகாரம் பண்றதுக்கு இல்ல நாங்க அவங்கள அதிகாரம் தான் அப்புறம் அவனுக்கு மக்கள் சக்தியா அதுவும் எங்க கட்சிக்காரங்களா அது ஒண்ணு போதிய அவனை தற்காலிகமா இங்கிருந்து தூக்குறதுக்கு ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற இடத்துல ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கிற ஒரு போலீஸ்காரன அந்த தேர்தல்ல அவன் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் செயல்படுவான்னு புரிய வைக்கிறது பெரிய விஷயமே இல்ல நாளைக்கே நீ டிஜிபிக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும் ரிப்போர்ட் கிடைச்ச மறுநாளே தேர்தல் நடைமுறை சட்டத்தை வச்சு அவனை இங்கிருந்து காலி பண்ணிடலாம் இது ரத்தம் இல்லாத ஒரு யுத்தம் இதனால யாருக்கும் பாதிப்பு வராது ஆனா அதுக்கு முன்னாடி லிட்டில் ஜான் அவன் கையில சிக்க கூடாது இந்த கேஸு கோர்ட்டுக்கும் போகக்கூடாது கமிஷனர் அது உன்னோட பொறுப்பு அதுக்கு முன்னாடி அந்த இன்ஸ்பெக்டர் நீங்க கூப்பிடணும் கூப்பிட்டே ஆகணும் இதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது நாளைக்கு ஒரு நாள் நம்ம எல்லாருக்கும் முக்கியமான நாள் ஷாஜி உன் தருதல தம்பியை நாளைக்கு யார்கிட்டே வம்புக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிவை அவனை பத்தி நீங்கள் கவலைப்படாதீங்க எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் ஐயா எதமா உங்க மூளை வேலை செய்யுது வயசு கூட கூட அறிவும் கூடிக்கிட்டே இருக்க சும்மா இல்லைங்க எல்லாரும் உங்களை அரசியல் சாணிக்கனு சொல்றது சரியா இருக்கு அண்ணாச்சி